அகத்தீசாய நமக்கு. ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கிறப்ப கனவு வந்தது. ஐயா கனவுல வந்தாப்புல இங்கே உட்காந்து ஒரு துணி மடிக்கிற ஒரு வேலை எனக்கு கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி. இன்னொரு நாள் கனவு வந்தது, ஒரு தண்ணி தொட்டியை பாசி படிஞ்சிருக்கிற தண்ணி தொட்டியை நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணி கழுவுன்ற மாதிரி. அதுக்கு ஐயா விளக்கம்.
ஒருங்கே அமையப்பெற்ற இச்சபையின் கிளை சபையாம் ஆற்றல் கொண்ட பல்லவ தேயமதின் அருகாமையில் அமையப்பெற்ற அத்தகைய செங்கல்பட்டு மாநகரின் கிளை சபைகளில் ஒன்றாக வந்து கலந்து சற்சங்க நிகழ்வில் கலந்திருந்து ஏற்றமுடன் சிவசபைக்கு நற்கைங்கரிய நிலையையும் ஏற்று ஆற்றல் கொண்டு அத்தகைய ஆசிகளின் மூலமாக சிவசபையினுடைய சீடனாக வலம் வரும் உமக்கும் உமது தாயாருக்கும் உமது இல்லாள் மற்றும் அனைவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உமது கனவில் கண்ட காட்சி சித்தனையும் சித்தன் காட்சி கொடுத்தது. அதன் பின்பாக மற்ற துணிகளை எல்லாம் அடுக்கி வைத்தது, சுத்தமாக சலவை செய்து அடுக்கி வைத்த நிலை. ஒவ்வொன்றாய் நீர் அடுக்கிய அந்நிலை என்பது உமது உடலில் இருந்து நீர் நீக்கிய அத்தகைய பாசி நிலை என்பது, பாசம் படிந்த அந்நிலை என்பது உம்மோடு உடலோடு சரீரத்தோடு ஆன்மாவோடு உன் ஜென்ம நிலையோடு ஒட்டியிருந்த கர்ம வினைகளை நீக்கும் நிலை என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் கர்ம வினையை நீதான் அகற்ற வேண்டும் என்பதை சித்தன் சுட்டி காட்டிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
அவரவர்கள் கர்ம வினைகளை அவரவர்தான் அகற்ற வேண்டும். எவ்வாறு சிவசபையை நாடி ஒரு குருவிடம் சரணடைகின்ற பொழுது அவன் காட்டுகின்ற அற்புத உபதேட நிலைகளின் மூலமாக பெறுகின்ற சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அவர்கள் சபையை சரணடைகின்ற பொழுது வினைகள் வேறறுக்கப்படுகின்றன உம் அடிபணிவு நிலையால் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலையையே சித்தன் சுட்டி காட்டிய நிலையென்று உரைத்து ஆற்றல் கொண்டு எவ்வாறு அடுக்கடுக்காய் மேல் வர முடியும் சிவசபையில், சுத்த தூய நிலையில் மேல் வருவது எவ்வாறு? வினை அகன்ற பொழுது மேல் வருவதற்கு உம்முடைய அத்தகைய காலங்கள் தேவைப்படுகின்றன. ஆகையால் நீர் வினை அகன்ற பொழுது சபையில் அடுக்கடுக்கான பல்வேறு பரிமாணங்களில் உயர்ந்து நிற்கின்ற சூட்சமத்தை உரைத்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அற்புதமாக நற்காட்சிகள் கண்டு சபையோடு நல்நிலையோடு வளம் வர உமது தாயாரின் சரீரமதும் சரியாகிவிட்டது என்று அகத்தியனிடம் உரைத்தார்கள். சிவசபையில் வைத்து மகிழ்வடைகின்றோம் அகத்தியன். அகவை உயர்ந்த நிலையிலும் அகவைக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய தொந்தரவு நிலைகள் ஒவ்வொரு அகவைக்கு நிச்சயமாக வரும் என்பது நிச்சயம். அந்நிலையையும் மாற்றித் தரும் ஆற்றல் பெற்ற சபைதனில் சரணடைகின்ற பொழுது அந்நிலை மாறி நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
பசங்க சரியாக படிக்க முடியல, தூங்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம். என் பொண்ணு கூலி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு பசங்களை காப்பாற்றுது. ரொம்ப கஷ்டப்பட்டு சாமி. குடும்பமே அழுவுது, நான் என் குடும்பம் அழுவுது சாமி.
பெண்ணுக்கு திருமணம் ஆகி கொடுத்தாகிவிட்டது.
எதிர் வீட்டிலே இருக்காங்க, ஒரு 4 வீடு தள்ளி இருக்காங்க. அங்கே என்ன பிரச்சனைனாக்கா நம்ம வீட்லேயும் அப்படியே பிரச்சனை ஆகிடுது. அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. அங்கேருந்து
கண்கூடாக காண்கின்ற பொழுது அதிலிருந்து வருகின்ற துன்ப நிலை, இடர்நிலை, இன்னல் நிலை தன் கண்ணில் நீர் வர அத்தகைய நிலை ஏற்படுகின்றது. திருநீற்று சாம்பல் அவள் இல்லத்தில் கொண்டு சபையிலிருந்து பெற்று வைத்தாகிவிட்டதா?
கொண்டு எடுத்து வச்சிருக்காங்க. சரி, எடுத்துகிட்டு போகலாம்.
சிவமகா வாலைச்சித்தன் கரம் தொட்ட திருநீரினை தானும் அணிந்து கொண்டு அவள் இல்லத்திலும் அவள் அணியச் செய்யுங்கள். நிச்சயமாக படிப்படியாக நிலை மாறும் என்று அகத்தியன் நல்லாசி கூறுகின்றோம். மாறும் என்பது நிச்சயம் மாற்றம் என்ற சொல் மட்டும் மாறாது, ஆனால் கண்டிப்பாக நிச்சயம் நிலை மாறும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். படிப்படியாக இந்நீர் திவலைகள் வருவது அந்நிலையில் பெருமகா நிலையில் படிப்படியாக இது ஆனந்த நிலையாக மாறுவதற்குரிய ஆசியை அகத்தியன் வழங்குகின்றோம். உயர் சபை சீடர்களினுடைய உன்னத நிலை உயர்ந்து நிற்க வேண்டும், இகலோகத்தில் உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதில் தங்களை விட அகத்தியனுக்கு அக்கறை அதிகம் உள்ளது என்று ஆசி கூறுகின்றோம் யாம். அந்நிலைகள் எல்லாம் தகர்த்தெறியப்படுகின்ற பொழுதுதான் சிவசபையை நாடி ஆனந்த நிலையில் வர இயலும் என்ற நிலைக்குள்ளும் இருந்து அகத்தியன் யாம் ஆலோசனை நிலைகளை சித்தர்களோடும் சிவத்தோடும் சிவமகா வாலைச்சித்தன் தவ ஆற்றலோடும் இணைந்து அமர்ந்து ஆலோசனை நிலைகளை ஏற்படுத்தி வரம் வழங்கும் சபை இச்சபை என்று அவ்வரத்தினை அகத்தியன் வழங்குகின்றோம். நிச்சயமாக மற்றொரு முறை சபை நாடி அகத்தியன் முன்பாக வந்து நிற்கின்ற பொழுது, உமது இயல்புக்கு ஏற்றவாறு அகத்தியன் முன்பாக வந்து நிற்கின்ற பொழுது அதனினும் நிலை மாறி நிற்பதை கண்டுகொண்டோம் என்று உரைப்பது நிச்சயம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம்.
ஓம் அகத்தீஷாய நம. அங்கே ஏதாவது பிரச்சனை ஆச்சுனாக்கா எனக்கும் என் மனைவிக்குள்ள அது வாய் தகராறு, அது இன்னும் வளர்ந்துட்டே போகுது. அது இன்னும்
ஒரு புள்ளியிலிருந்து தானே பல கோலங்கள் துவங்குகின்றன. புள்ளியை அழித்துவிட்டால் கோலம் எவ்வாறு வரைய முடியும்? அகத்தியன் அப்புள்ளியை சபை என்ற எழுதுகோள் மூலமாக, செங்கோல் மூலமாக அழித்து விடுவோம். ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீஷாய நம. ஓம் அகத்தீஷா.